மக்களே, mrkidon சேனலுக்கு வரவேற்க நான் உங்கள் ஹரிஹரன். இந்த வருஷத்துல ஏப்ரல் 22ஆம் தேதி வந்து இந்தியர்களுக்கு வந்து ஒரு கருப்பு தினமா இருந்தது. பஹல்காம்லங்க ஒரு பகுதியில வந்து இந்த சுற்றுலா தலத்துல வந்து கிட்டத்தட்ட 26 அப்பாவி மக்களை வந்து கொலை பண்ணாங்க பாகிஸ்தானை சேர்ந்த ரொம்ப டெரரிஸ்ட் கும்பல். ஸோ இவங்களை வந்து நம்ம எப்படியாவது பழி வாங்கணும், இதுக்கு வந்து ஒரு தக்க பதிலடி தரணுங்கிறத வந்து நம்ம ரொம்ப குறிக்கோளா இருந்து மே மாதம் 7ஆம் தேதி கொண்டு வந்த நம்ம அதிரடி ஆப்ரேஷன் தான் ஆப்ரேஷன் சிந்தூர். இது வந்து எந்த அளவுக்கு ப்ரிசிஷனா இருக்குன்னா, கிட்டத்தட்ட பிஓகே மற்றும் பாகிஸ்தான்ல உள்ள 9 இடத்துல வந்து ரொம்ப ப்ரிசிஷன், ரொம்ப துல்லியமான அட்டாக்கு. இது எந்த மாதிரி துல்லியம்னா, நம்ம முக்கியமா அந்த ரன்வேல வந்து கரெக்டா அட்டாக் பண்றதா இருக்கட்டும், முக்கியமா கிரானா மலைப்பகுதியில உள்ள அவங்களோட அணு ஆயுத கிடங்கு, அங்க நடத்துற நம்மளோட அட்டாக் வந்து கிட்டத்தட்ட மேற்கத்திய உலகத்தை வந்து திரும்பி பார்க்க வச்சுது. இன்னும் எதிர்காலத்துல பாத்தீங்கன்னா, ஒருவேளை இந்த மாதிரி இராணுவ ரீதியான இல்ல இந்த டாக்டிக்கல் அதை பத்தின உள்ள ஒரு படிப்புகளை வந்து ஒரு பாடமா வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் வந்திருக்கும். எப்படி ஒரு சிறப்பா வந்து ஒரு ஆப்ரேஷன் வந்து நடத்துறது, அந்த அளவுக்கு ரொம்ப துல்லியமான ஒரு அட்டாக் நடத்துனாங்க. இதுல முக்கியமான பாதிக்கப்பட்டது யாருன்னா, பஹவால்பூருங்கிற ஒரு இடத்துல, பிஓகேல இருக்க பஹவால்பூர் தான் வந்து இந்த ஜெய்ஷி முகமதோட ஹெட் குவார்டர் சொன்னாங்க. அதுல உள்ள இந்த மசூத் அசார், அந்த ஜெய்ஷி முகமதோட ஃபவுண்டர், அவரோட வீட்டுல நடந்த இந்த தாக்குதல் தான், ஏர் ஸ்ட்ரைக் தான். இதுல பாத்தீங்கன்னா அவரோட குடும்பம் வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் அவங்க குடும்பத்துல முக்கியமான நபர்கள் எல்லாருமே வந்து கொல்லப்பட்டாங்க. அதுக்கு வந்து இப்போ சமீபத்துல ஒரு வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குங்க. அது யாருன்னா மசூத் இலியாஸ். இவர் வந்து ஜெய்ஷி முகமதோட கமாண்டர். இவர் கதற வீடியோ, அதாவது ஜெய்ஷி முகமதோட ஃபவுண்டரான மசூத் அசாரோட ஃபேமிலி வந்து டோன் இன்டு பீசஸ்ங்கிறத மாதிரி, அதாவது கிட்டத்தட்ட அவங்க வந்து சல்லி சல்லியா நொறுக்கிட்டியடாங்கிறங்க மாதிரி கதற கதற கதறிருக்காரு. அந்த வீடியோ வந்து இப்போ ரொம்ப வைரல் ஆயிட்டு வருது. இதை வந்து அவங்க வாயாலே வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம நடந்ததெல்லாம் பார்த்தோம், ரொம்ப இவ்வளோ கேவலமா பண்ணாங்கிறது. அந்த டெரரிஸ்டுக்கெல்லாம் வந்து பாகிஸ்தானி கொடி போறதா இருக்கட்டும், அவங்களோட இறுதி சடங்குல வந்து பாகிஸ்தானி ராணுவ உயர்மட்ட அதிகாரிகள் பங்கேற்கிறதா இருக்கட்டும், அந்த ராணுவ மரியாதை அவங்களுக்கு கொடுக்குறது, இந்த மாதிரி கேவலமான விஷயங்களை வந்து நிறைய நடத்துனாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து உலக மேடையில வந்து நம்ம எவ்வளவு தெளிவா பொறுமையா எண்ட் டு எண்ட் வந்து விளக்கணும். இந்த மாதிரி நடந்தது, அவங்க பண்ண குற்றங்கள், இந்த நிறைய இடத்துல நம்மளை வந்து குறை சொன்னாங்க, நம்மளை வந்து முயற்சி பண்ண பார்த்தாங்க. ஆப்வியஸா இந்த புவிசார் அரசியல் நடக்கிறது தான். ஆனா நம்ம எடுத்துட்டு போன அந்த விதம், அது மட்டும் இல்லாம இந்த டிப்ளமேட்டிக் ஒரு ஸ்டெப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப சிறப்பாக கையாண்டோம். ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து ஆப்ரேஷன்ல மட்டும் இல்லாம அந்த போஸ்ட் ஆப்ரேஷன் அதுலயும் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. அதையும் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமா நம்ம கையாண்டோம். முக்கியமா இந்த வீடியோ பார்க்கும்போது வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இல்ல ஒரே வார்த்தை நிறைய பேருக்கு இருந்திருக்கலாம், மசூத் அசாரை வந்து நம்ம விட்டதுதான். ஆனா இதுவும் ஒரு வகையான நல்லதுதான். ஏன்னா அவங்க நேரடியா அவங்களுக்கு வந்து இந்த ஏர் ஸ்ட்ரைக் கொடுத்தீங்கன்னா அந்த சாவுங்கிறது ரொம்ப சுலபமாயிடும், ஒரு செகண்ட்ல நடந்து முடிஞ்சிடும். ஆனா இந்த மாதிரி அவங்க முக்கியமான நபர்களை வந்து கொல்றது மூலமா அவங்கள வந்து நிர்மூலமாக்கலாம். கிட்டத்தட்ட வந்து ஒரு உளவியல் ரீதியான ஒரு தாக்கத்தை வந்து நிச்சயமா அவங்களுக்கு வந்து வாழ்நாள் முழுக்க நம்ம கொடுக்கலாம். அது வந்து நம்ம ரொம்ப ஒரு இது தெரிஞ்சு நடந்ததா இல்ல தெரியாம நடந்ததா, ஆனா இந்த விஷயத்துல வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நுட்பமா இருக்குது. ஸோ அதுக்காக தான் கைஸ் இந்த வீடியோ நான் போகணும்னு பார்த்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஜியோ பாலிட்டிக்ஸ் டாபிக் ஏதாவது இதை பத்தி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டட் இதை பத்தி யாரும் பேசணும்னு நினைச்சீங்க, ஏதாவது இதை பத்தி நான் பேசணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை நிச்சயமா கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.